அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் பரமசிவம். இந்த காணொலியில உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. திண்டுக்கல் மாவட்டத்துல சமீபத்துல ஒரு ஆய்வு ஒன்று மேற்கொண்டிருக்காங்க. என்ன ஆய்வு அப்படின்னு கேட்டா, சிறுநீரக நோய்கள் எந்த அளவு நம்ம மாவட்டத்துல இருக்கு அப்படிங்கிற அந்த ஆய்வுங்க. அந்த ஆய்வுல என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்திலேயே வேடசந்தூர் தொகுதியில குறிப்பா வடமதுரை, அய்யலூர், எரியோடு பகுதிகளில் தான் சிறுநீரக நோய்கள் என்பது பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் அதிகமாக தாக்கியிருக்கு. அந்த நோயினால் அதிகமான பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது தான். நான் என்னுடைய திண்டுக்கல்ல இருக்கிற சிறுநீரக நோய் சிறப்பு நிபுணர்கள் மருத்துவர்கள்ட்ட கேட்டபோது அந்த செய்தி உண்மை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. 15 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள்லாம் இந்த சிறுநீரக உப்பு நீர் நோய், நெஃப்ராட்டிக் சிண்ட்ரோம் அப்படிங்கிற அந்த நோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. 45லிருந்து 55 வயது இருக்கிற அதிகமாக வெயில்ல உழைக்கிறவங்க, நிறைய நீர்ச்சத்து வெளியேற காரணத்தினால அவங்களுக்கும் இந்த கிட்னி ஃபெயிலியர், கிரானிக் கிட்னி டிசீஸ்ன்னு சொல்ற அந்த சிறுநீரக நோய் என்பது பாதிக்கப்பட்டிருக்குங்கிறது அவர்கள் மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த செய்தியை அப்படியே கடந்து போயிடாம இதுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சப்ப தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் VPB நினைவு அறக்கட்டளையும் VPB நினைவு மருத்துவமனையும் இணைந்து சிறுநீரக நோய்களுக்கான ஒரு சிறப்பு இலவச மருத்துவ முகாமை நடத்த முடிவு செய்தோம். இந்த முகாமில் நோய்களுக்கான மருத்துவம் மட்டுமல்லாம இந்த நோய் வராம தடுப்பதற்கான வழிமுறைகளும் சிகிச்சை முறைகளும் உங்களுக்கு சொல்லித்தர இருக்கிறோங்க. இந்த முகாம் நம்முடைய வடமதுரை கலைமகள் மேல்நிலைப் பள்ளியிலே வருகிற ஞாயிற்றுக்கிழமை 16.11.2025 அன்று காலை 9 மணியிலிருந்து 1 மணி வரை நடக்க இருக்கிறது. இந்த முகாமிலே அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும். குறிப்பாக சிறுநீரக நோய் உள்ளவர்கள், இரவுல அதிகமாக சிறுநீர் கழிக்கிறவங்க, ஆண் மலட்டுத்தன்மை, விரைவீக்கம், குடல் இறக்கம் உள்ளவங்க, 50 வயதுக்கு முன்னாடியே எனக்கு இரத்த கொதிப்பு நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்றவங்க, சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டு எனக்கு அதன் தொடர்ச்சியாக என்னுடைய கிட்னியும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வருத்தப்படுறவங்க, இப்படி சிறுநீரக நோய் தொற்று இருக்கிற அனைவரும் இந்த முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும். மேலும் இந்த நோய் வராம தடுக்கணும் அப்படின்னு பிரியப்படுறவங்க இங்க வந்து எங்களுடைய சிறப்பு மருத்துவர்களிடத்திலே ஆலோசனை பெற்று செல்லலாம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முகாமில் என்ன சிறப்பு அம்சம் அப்படின்னா, ரூபாய் 1500 மதிப்பிலான சிறுநீரக நோய் சம்பந்தமான இரத்த பரிசோதனைகளும் ஸ்கேன் பரிசோதனைகளும் உங்களுக்கு இலவசமாக செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. தவறாமல் இந்த முகாமில் நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும். இந்த காணொலியை பார்க்கிற நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள் யாரேனும் சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் நிச்சயமாக இந்த தகவலை அவர்களுக்கு பகிரணும். ஸோ ஒரு நோயற்ற சமுதாயத்தை உருவாக்குவதற்கான எங்களுடைய முயற்சியில நீங்களும் பங்கெடுக்க வேண்டும். நம்முடைய வேடசந்தூர் தொகுதியில இந்த சிறுநீரக நோய் என்பது குறையுது அப்படிங்கிற அந்த செய்தியை நாம் அச்சீவ் பண்றதுக்கு நாம் எல்லோரும் இணைந்து இந்த நிகழ்வை நடத்துவோம். நன்றி, வணக்கம்.